நெற்குப்பையில் அமைந்துள்ள 120 ஆண்டுகால பழமையான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பையில் உள்ள 120 ஆண்டுகால பழமையான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கும்பாபிஷேக விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்திற்காக கடந்த சில வருடங்களாக பராமரிப்பு பணிகள் நடைபெற்றது. பழமையான இக்கோயிலில் கல் மண்டபத்துடன் புனரமைக்கப்பட்டு, வண்ணம் பூசப்பட்டு, ஓவியங்கள் வரையப்பட்டு, புது கலசங்கள் வைக்கப்பட்டு திருப்பணிகள் நிறைவடைந்து கோவில் புதுப்பொலிவுடன் காணப்பட்டதைத் தொடர்ந்து நேற்று ரூபாய் 3.50 கோடி மதிப்பீட்டில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கடந்த 11ஆம் தேதி மங்கள இசை விநாயகர் வழிபாட்டுடன் கோவில் முன் அமைக்கப்பட்டுள்ள யாகசாலையில் கணபதி ஹோமத்துடன் பூஜைகள் ஆரம்பமாகின. 3 நாட்கள் 4 கால பூஜைகளாக கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மூலமந்திர ஹோமம் போன்ற பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டன. பிள்ளையார்பட்டி சிவாச்சாரியார் பிச்சை குருக்கள் தலைமையில் சிவாச்சாரியார்கள் குழுவினரால் யாகசாலை பூஜைகள் பூர்ணாகுதி நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. பின்பு யாகசாலையிலிருந்து புனித நீர் கலசம் சுமந்து வந்து விழா குழுவினர் மற்றும் சிவாச்சாரியார்கள் கோவிலை சுற்றி வலம் வந்து கோபுர விமானத்திற்கு கொண்டு சென்று மூலவர் கோபுரம், ராஜ கோபுரம், பரிவார தெய்வங்களின் கோபுரங்களுக்கு சிவஸ்ரீ பிச்சை குருக்கள் தலைமையில் சிவாச்சாரியார்களால் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடத்தி வைத்தனர். அப்போது ட்ரோன் மூலம் மலர்கள் தூவப்பட்டு பின்பு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் மீது ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தீபாராதனை காட்டப்பட்டது. இவ்விழாவிற்கான ஒருங்கிணைப்பு பணிகளில் தலைவர் முத்துப்பழனி, துணைத் தலைவர் பழனியப்பன், செயலாளர் செல்வநாதன், துணைச் செயலாளர் சுவாமிநாதன் மற்றும் விழாக்குழு கமிட்டி நிர்வாகிகள் ஆகியோர் ஈடுபட்டனர். விழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களும் பக்தர்களும் வருகை புரிந்து கோபுர தரிசனம் பெற்றனர். மேலும் கோவில் நிர்வாக குழு சார்பில் அன்னதானம், பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது.
சாமி, சாமி.
பாலஞான தண்டாயுதபாணிக்கு, அழகிய வேலனுக்கு, ஆவினன் குடியானுக்கு, நெற்குப்பை கட்டளை காவடிக்கு, ஹரஹர பிரியனுக்கு.